குறிப்பாக வந்து நான் இந்த இந்த அறிக்கைகள் தொடர்பாக சொல்ல வேண்டியது இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்யவில்லை என்று சொல்லித்தான் மக்கள் கடும் அதிருப்தியிலே இந்த அரசாங்கத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை வழங்கி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கும் விட ஒரு மகத்தான பெரும்பான்மையை வழங்கி ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் இதுக்கு முதல் அரசாங்கங்கள் நடத்தின ஆய்வுகளின் அடிப்படையில் இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்பு சட்டம் மிக கொடூரமான சட்டமாக கருதி தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அன்றகுமாரதி திசாநாயகர் ஜனாதிபதி அவர்கள் ஒரு வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் முன்வந்த பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வந்து தெளிவாக சொல்லியிருந்தார் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறன்றது மட்டுமல்ல அதுக்கு பதிலாக வந்து வேறு எந்த விதமான சட்டத்தையும் கொண்டு வருவார்கள் கொண்டு வர தேவையில்லை என்ற விஷயத்தை தான் வலியுறுத்துகிறார்கள் இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கு இது இந்த முடிவு இந்த அரசாங்கம் மக்கள் மட்டத்திலே ஒரு ஆணையை பெறுவதற்கு அறிவித்ததே வந்து ஆய்வுகளின் பிரகாரம் தான் ஆய்வுகளின் பிரகாரம் தான் அந்த அடிப்படையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட அரசியல் அரசியல் தமிழ் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு கொடூரமான சட்டம் கொடூரமான சட்டம் அதை முற்றுமுடிதாக நீக்க வேண்டும் என்று இன்றைக்கும் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது ஆனால் அந்த சட்டத்துக்கு கீழே இன்றைக்கு தவறாக கைது செய்யப்பட்டு வந்து சிறையில் இருக்கிறவர்களை தயாரில்லை அதுவும் குறிப்பாக நான் சொல்ல விரும்புகிறேன் அவருடைய நம்பர் ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து அவர் தொடர்பாக நான் எத்தனையோ முறை இந்த பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன் அவர் இன்றைக்கு ஹம்பாந்தொட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையிலே அவரை மாற்றி அமைச்சிருக்கிறார்கள் பிடிஐ கீழே இருக்கிறார் அவருடைய குற்றோப்புதல் வாக்குமூலம் வாக்கு மூலம் ஒரு வழக்கிலே நிராகரிக்கப்பட்டது அது பலாத்காரமாக எடுக்கப்பட்டதாக வந்து நிராகரிக்கப்பட்டு அவர் அந்த வழக்குல இருந்து விடுதலையாகிறார் அதே குற்ற ஒப்புதல் வாக்கு மூலத்தை வச்சுக்கொண்டு இன்னொரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்து இன்றைக்கு அவர் தொடர்ந்தும் வந்து சிறையில் இருக்கிறார் சிறையில் இருக்கிறவர் மட்டுமல்ல இன்றைக்கு அவர் வந்து அம்பந்தொட்டையிலே உண்மையிலே அவருடைய வழக்கல் எல்லாம் கொழும்புல இருக்கு எந்த விதமான நியாயம் இல்லாமல் அம்பந்தொட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலைக்கு வந்து அமைத்து அவர் இன்றைக்கு வந்து சிறையிலே வந்து வாடிக்கொண்டிருக்கிறார் அவர் கேட்கிறார் எத்தனை இடங்கள்ல வந்து அவர் அவர் கேட்டிருக்கார் வந்து எனக்கு வெளிக்கடை சிறைக்கு வந்து திருப்பி மேடம் வெளிக்கடை சிறைக்கு வந்து திருப்பி அனுப்ப சொல்லி அது எத்தனையோ ஆய்வுகள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி போட்டு இந்த அரசாங்கம் கூட அது சம்பந்தமா எந்த விதமான முடிவும் இல்ல இன்னும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்றேன் இன்னொரு அரசியல் கைதி அதுவும் பிடிஏக்கு கீழே அரவிந்தன் என்ற பேர்ல அவருடைய ஆனந்த ஆனந்தவர்மன் அவர் இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே டிடென்ஷன் ஆர்டர்ல பிடிஐ கூட இருக்கிறார் அவர் தொடர்பாக அவர் இன்றைக்கு சோமில்லாமலும் இருக்கிறார் அவர் தொடர்பாக எந்த விதமான விசாரணையும் இல்லை இது ஒரு அநியாயம் கௌரவ உறுப்பினர் அவர்களே பிரதமர் அவர்களும் இங்கே இருக்கிறார்கள் இது ஒரு அநியாயம் இது தேவையில்லாத விஷயம் சாட்சியம் எதுவும் இல்லாமல்